ரசிகர்களுக்கு என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் அதாவது இந்த தேவர் படம் என்னன்றது ஒரு டீட்டெயில் மட்டும் உங்களுக்கு சின்னதாக சொல்லிடுறேன் நூறு வருஷ வரலாற்றில் தேவருக்கு ஒரு வரலாறு சினிமாவில் இல்லை ஏன்னு பார்த்தா இதுக்கு போய் சாப்பிட்டா சின்னப்ப தேவர் முயற்சி பண்ணி விட்டுட்டாரு சிவாஜி முயற்சி பண்ணி விட்டுட்டாரு ஏவிய முயற்சி பண்ணி விட்டுட்டாங்க இப்படி பெரிய பெரிய கம்பெனிகள் பதிமூணு பேர் முயற்சி பண்ணி தேவர் படம் எடுக்க முடிவு பண்ணல ஏன் அவங்க தேவர் படம் எடுக்கலன்னு பார்த்தா தேவர் படம் எடுத்தால் சிலரை பகைக்க வேண்டி வரும் அவங்களுக்கு சினிமா தொழில்

你不能不来